தாராபுரத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் ஒரு ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட் உள்ள தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடிங்க ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க இந்த தோப்புக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு பத்து கிலோமீட்டர் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டநட்டை வெரைட்டிங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா மூணு வயசு ஆச்சுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரி தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. காடு முழுசாவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் நீளத்துக்குங்க பதினாறு அடி அகலமுள்ள வழித்தடங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் எல்லாமே காப்புக்கு வர ஸ்டேஜுக்கு ஆயிருங்க. ஒரு சில மரங்களை வந்து பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலுமிச்சை, சப்போட்டா, நெல்லி எல்லாமே வச்சுருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதுதான் உங்களுக்கு சர்வீஸுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் சேர்த்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் இதுதான் வழித்தடங்க. இதோட அகலம் வந்துங்க பதினாறு அடி அகலம் உள்ள வழித்தடங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட்டுங்க.